ரெண்டாவது, உங்கள் கையில் இல்லாத விஷயங்களை பற்றி கவலைப்படுறதை நாம் முதல்ல நிறுத்தணும். அதுக்கு முதல்ல எது நம்ம கையில் இருக்குது, எது நம்ம கையில் இல்லைங்கிறத தெளிவுபடுத்திக்கணும். எப்பவுமே எந்த செயலை செஞ்சாலும் 20-30% தான் நம்ம கையில் இருக்குது. மிச்சம் 70% இயற்கையாகவே நமக்கு நடக்கணும். ஒரு செடியை வளர்க்கணும்னு நம்ம நினச்சா கூட அந்த சின்ன செயலில் கூட விதைக்கிறது, பாதுகாக்கிறது, நீர் ஊற்றுறது, இதுதான் நம்மளோட வேலையாக இருக்கும். மற்றபடி தானாகவே இயற்கை சில விஷயங்களை செய்யணும். அதே மாதிரி தான் நாம் எந்த செயலை எடுத்தாலும் நாம் செய்கிறதுங்கிறது 30% தான். அப்போ இந்த கையில் இல்லாத 70% பற்றி தான் நமக்கு அதிகமாக யோசனையும் இருக்கும். எப்படியாவது எல்லாமே நாம் எதிர்பார்த்த மாதிரியே நடந்துடணும் அப்படின்னு ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் என்ன இன்புட் போட்டோமோ அதுக்கான விளைவு தான் வரும். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.